அல்லது சாதி கலவரம் நடந்தால் ambedkar பேசப்படுவார், மத கலவரம் நடந்தால் ambedkar பேசப்படுவார், சிறுபான்மை சமூகம் ஒடுக்கப்பட்டால் அங்கே ambedkar பேசப்படுவார், தொழிலாளி ஒடுக்கப்பட்டால் அங்கே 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 ambedkar பேசப்படுவார், ஒரு பெண் அடிமைப்படுத்தப்பட்டால் அங்கே ambedkar பேசப்படுவார், ஒரு பெண் விடுதலைக்கான அரசியல் பேசப்பட்டால் அங்கே ambedkar பேசப்படுவார், ஒரு கூலியை பற்றி பேசினால் அங்கே ambedkar, ஒரு உழைப்பை பற்றி பேசினால் அங்கே ambedkar, ஒரு உழைப்பு சுரண்டல் நடந்தால் அங்கே ambedkar பற்றி பேசுவார். 8 மணி நேரம் வேலை, 8 மணி நேரம் உறக்கம், 8 மணி நேரம் ஓய்வு என்று 24 மணி நேரத்தை சிக்காகோவில் போய் குண்டாந்தடிக்கு ஆளாகி துப்பாக்கி தோட்டாக்கு இரையாகி பெற்ற உரிமையை ambedkar என்ற ஒரு மாபெரும் மகத்தான தலைவர் தன்னுடைய அறிவால், ஆற்றலால், பட்டறிவால், தன்னுடைய சட்டை பையிலிருந்த பேனாவின் ஒரு சில துளி மைகளால் எந்த இழப்பும் சேதாரமும் இல்லாமல் இந்திய தொழிலாளர் வர்க்கத்துக்கு வாங்கி கொடுத்து ambedkar அப்படின்னா ambedkar சொன்னதை நடைமுறையில் படுத்தணும். நீ வீட்டை ambedkar வாழ்ந்த வீட்டை வச்சுட்டு என்ன பண்ணுறது? ambedkar போட்ட கோட்டை வச்சுட்டு கைத்தடி வச்சுட்டு என்ன பண்ணுறது? ambedkar சொன்னதை நீ நடைமுறைப்படுத்துறது என்ன செய்ய போற? ambedkar மிக வலுவான அரசியல் சாசனத்தை எழுதி கொடுத்து ஒரு பாதுகாப்பு வளையத்தை உருவாக்கிட்டாரு. இந்த பாதுகாப்பு வளையத்தை உடைக்க முடியாமல் தடுமாறுறாங்க. 22 உரிமை இருக்கு. 22 உரிமையில் நான் ராமனையும் கிருஷ்ணனையும் வணங்க மாட்டேன், ஏனைய இந்து கடவுள் எதையும் வணங்க மாட்டேன் அப்படின்னு வரிசையாக அது வரும். மூட பழக்க வழக்கங்கள் நான் பின்பற்ற மாட்டேன்னு அது வரிசையாக வரும். எல்லா சுயமரியாதையோடு சேர்ந்து ஒன்று ஒன்று வார்த்தையில் வரும். அப்போ ராமனையும் கிருஷ்ணனையும் வணங்க மாட்டேன் அப்படின்னு சொன்ன ambedkarஐ உங்களுக்கு எரிச்சல் தானே வரும். அவர் பிறப்பால் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர், ஒரு மறவர் கள்ளர் சமுதாயத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் இப்போ பேச வச்சிருக்கார்ல, இந்த தேவையும் நம்ம வரவேற்க வேண்டியது. இந்து பெண்களுக்கு வந்து விவாகரத்து உரிமை சட்டம்னா அது பார்ப்பன சமூகத்தை சேர்ந்த பார்ப்பனராக இருக்கக்கூடிய தங்களை இந்துக்களாக உணர்ற பார்ப்பனிய வீட்டு பெண்களுக்கான உரிமையை சேர்த்தான அடங்கியிருக்குது. அரசியலமைப்பு சட்டம் என்கிற அந்த பாதுகாப்பு வளையத்தை மீண்டும் நாங்கள் உறுதிப்படுத்துவோம். இதற்கு எதிராக ஜெய்பீம் என்கிற முழக்கத்தை முழங்கி ஜெய் ஸ்ரீராம் என்கிற முழக்கத்தோடு கும்பல் வன்முறையை கட்டவிழ்த்து விட்டு இன்றைக்கு ஒரு அமைதியற்ற சூழலில் இந்த நாட்டை நகர்த்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த சுரண்டல்வாதிகளிடமிருந்து நாட்டை மீட்பதற்கு, மக்களை பாதுகாப்பதற்கு ஜெய்பீம் என்ற முழக்கம்.
வாகை நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நம் சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் விடுதலை தமிழ் புலிகள் கட்சியின் தலைவர் குழந்தை அரசு அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
உலகம் போற்றும் பாபா சாஹிப் ambedkar ஒரு தனிப்பட்ட ஒரு சாதிக்கான தலைவராக பல ஆண்டு காலமாக அப்படி தான் பார்க்கப்பட்டது. ஆனால் சமீப காலமாக இந்திய அரசியலில் பல கட்சிகளும் சரி பாபா சாஹிப்பை முன்னிலைப்படுத்தி இன்றைக்கி தூக்கி வச்சு பேசுகிறாங்க. பாபா சாஹிப் ஒரு அரசியல் வட்டாரத்துக்குள்ளே அவங்களுக்கான ஒரு பகடக்காயாக பேசப்படுறாரு. எதனால் மீண்டும் பாபா சாஹிப் ambedkar எல்லா கட்சிகளாலும் தூக்கி வைத்து போற்றப்படுறார்?
மீண்டும்லாம் கிடையாது, இப்போ தான் பேசப்பட்டு வருது. மீண்டும்னா ஏற்கனவே இருந்து போயிட்டு திரும்ப வரதா அர்த்தம், அப்படி கிடையாது. பாபாசாஹேப் டாக்டர் ambedkar அவர்களை புரிந்துக்கிறதுக்கே வந்து அவர் 1956 டிசம்பர் திங்கள் 6ஆம் நாள் உயிர் நீத்தார். அவர் வந்து அவருடைய உடல் இயற்கை இதுதான். 56க்கு பிறகு அவர் யாரும் பெருசாக எடுத்துக்கல. அவர் உயிரோடு இருக்கிறப்ப ஒரு 5 லட்சம் பேர் அவர் கூட போய், நான் பிறக்கும்போது ஒரு இந்துவாக பிறந்தேன், சாகும்போது நான் ஒரு இந்துவாக சாக மாட்டேன் என்று சொல்லி பௌத்த மார்க்கத்தை உருவாக்கி தழுவினார். ஏற்கனவே மகாயான ஹீனயானா இருந்தாலும் நவயானன்னு ஒன்று உருவாக்கி, ஏன்னா அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்துடக்கூடாதுக்காக உருவாக்கி அதை தழுவி சொன்னார். 56க்கு பிறகு 66, 76, 86, 91, கிட்டத்தட்ட 35 வருஷம் கழித்து அவருடைய நூற்றாண்டு வரப்போ தான் மகாராஷ்டிரா அரசு முன்னெடுக்கிறப்ப, அப்போ இருந்த அரசு ஒன்றிய அரசு அந்த தேவை எழறப்ப அவரை தூக்கி அந்த அரசமைப்பு சட்டத்தின் வழியாக அவரை பேச வேண்டிய கட்டாயத்துக்கு அந்த மாநிலம் உருவாகி, அதன் பிறகு இந்திய மனிதவள மேம்பாட்டு இது சோசியல் ஜஸ்டிஸ் எம்பவர்மெண்ட் மினிஸ்டர் அந்த இதில் வந்து அதை எடுத்து அரசுடைமையாக்கி அந்த நூல்கள்லாம் பல மொழியில் மொழிபெயர்த்து அவருடைய தரவுகள் அனைத்தும் உலகத்துக்கு போய் சேர்ந்த பிறகு தான், ஓ இவ்வளோ பெரிய அறிவுஜீவியா, இவ்வளோ பெரிய அறிவு ஆசானா, இது இந்தியாவின் தேசத்தந்தை என்ன சாதாரணமாக பார்த்துட்டோம். ஆனால் தேசத்தந்தையை விட சட்ட மாமேதை ambedkar வந்து ஒரு தேசத்தின் தந்தை தான் அப்படின்ற விஷயம் கொஞ்சம் கொஞ்சமாக பேசணும். அப்புறம் சட்டத்துக்கு, அரசமைப்பு சட்டத்துக்கு எப்போல்லாம் நெருக்கடி வருதோ அப்போல்லாம் ambedkar பேச வேண்டிய சட்ட திருத்த மசோதா கிட்டத்தட்ட 100 தாண்டிடுச்சு. இந்த சட்ட திருத்த மசோதா வரப்பெல்லாம் அந்த பிரச்சனை வரும். அப்போ அந்த பிரச்சனை வரப்பெல்லாம் ambedkar பேசப்படுவார். அல்லது சாதி கலவரம் நடந்தால் ambedkar பேசப்படுவார், மத கலவரம் நடந்தால் ambedkar பேசப்படுவார், சிறுபான்மை சமூகம் ஒடுக்கப்பட்டால் அங்கே ambedkar பேசப்படுவார், தொழிலாளி ஒடுக்கப்பட்டால் அங்கே ambedkar பேசப்படுவார், ஒரு பெண் அடிமைப்படுத்தப்பட்டால் அங்கே ambedkar பேசப்படுவார், ஒரு பெண் விடுதலைக்கான அரசியல் பேசப்பட்டால் அங்கே ambedkar பேசுவார், ஒரு கூலியை பற்றி பேசினால் அங்கே ambedkar, ஒரு உழைப்பை பற்றி பேசினால் அங்கே ambedkar, ஒரு உழைப்பு சுரண்டல் நடந்தால் அங்கே ambedkar பற்றி பேசுவார்கள். 8 மணி நேரம் வேலை, 8 மணி நேரம் உறக்கம், 8 மணி நேரம் ஓய்வு என்று 24 மணி நேரத்தை சிக்காகோவில் போய் குண்டாந்தடிக்கு ஆளாகி துப்பாக்கி தோட்டாக்கி இரையாகி பெற்ற உரிமையை ambedkar என்ற ஒரு மாபெரும் மகத்தான தலைவர் தன்னுடைய அறிவால், ஆற்றலால், பட்டறிவால், தன்னுடைய சட்டை பையிலிருந்த பேனாவின் ஒரு சில துளி மைகளால் எந்த இழப்பும் சேதாரமும் இல்லாமல் இந்திய தொழிலாளர் வர்க்கத்துக்கு வாங்கி கொடுத்த உரிமையை பற்றி பேசுகிற போது ambedkar பேச தான் செய்வாங்க. ஆனால் மே 1ஆம் தேதிக்கு யாராவது ambedkar பேசுகிறாங்களா? இந்திய தொழிலாளருக்கு யார் வாங்கி கொடுத்தா உரிமையை? ambedkar தானே. 1947 ஆகஸ்ட் திங்கள் 15ஆம் நாள் சுதந்திரம் இந்தியானா சுதந்திரத்துக்காக பாடுபட்டவர் நேரா இருக்கலாம், காந்தியாக இருக்கட்டும், இன்னும் பிற தலைவர்களாக இருக்கட்டும். ஆனால் அரசமைப்பு சட்டத்தை எழுதி 1950 ஜனவரி திங்கள் 25ஆம் நாள் 26ஆம் நாள் குடியரசு தினமாக அது நடைமுறைப்படுத்தப்பட்ட போது நவம்பர் திங்கள் 1950 நவம்பர் திங்கள் 24ஆம் தேதி அன்னைக்கு சட்டத்தை கொண்டு வந்து ஒப்படைச்ச பிறகு அது பேசப்படுற நாளாக வந்தப்போ எங்கேயாவது ambedkar பேசுனாங்களா? இல்லையே. ambedkar சிலை சேதப்படுத்தப்பட்டது, ambedkar சிலைக்கு அவமான சாணி வாரி அடைக்கப்பட்டது, மலங்கரைச்சி அடிக்கப்பட்டது, அவர் ambedkar பெயரில் எது நடந்தாலும் சூறையாடப்பட்டுச்சு. ஆனால் அப்படி நடக்கிறப்பெல்லாம் பேசப்பட்டுச்சு.
இதைத்தான் வந்து நாடாளுமன்றத்தில் amitsha குறிப்பிட்டார். திடீர்னு ambedkar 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 சொல்லி திரியுறீங்க.
திடீர்லாம் இல்லை, ஸ்டெப் ஸ்டெப்பாக வருது.
இல்லை, அப்படி அவரு அப்படி சொல்லிட்டாரு.
அவருக்கு என்ன கோவம்னா, அவருக்கு என்ன
அப்போ காங்கிரஸும் அம்பேத்கரை போற்றவில்லை, இப்படி தானே?
அதில் மாற்று கருத்து இல்லை.
அப்போ இதே தமிழகத்தில் திமுக வந்து அம்பேத்கருக்கு உரிய மரியாதை கொடுத்துருக்காங்களா?
ambedkar ambedkar இருங்க இருங்க இருங்க, காலக்கண்ணாடி போகணும், காலக்கண்ணாடி போகணும். ambedkar தோக்கடிச்சது யாரு? காங்கிரஸ் தான். தோற்கடிக்கப்பட்ட அம்பேத்கரே மீண்டும் அம்பேத்கரை பற்றி அவரால் ஜீரணிச்சிக்க முடியல. எதை வேணாலும் ஜீரணிச்சு அவனை எரிஞ்சு போயிடலாம். ஆனால் அம்பேத்கரை தொடவும் முடியாது. நெருப்பு நெருப்பு பெருவெள்ளம், தொடவே முடியாது. தொட்டா பூசிக்கிறோம், எரியும், பற்றி எரியும்.
இல்லை, இது இப்படி பேசுறதுனால ஒரு ஆளுமை, ambedkar என்ற ஒரு ஆளுமையை இழிவுபடுத்த முடியுமா? அவரோட புகழை இப்படியெல்லாம் பேசி களங்கப்படுத்த முடியுமா?
ஆமாம், எப்படி இழிவுபடுத்துறாங்கன்னு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. அவர்
அவரோட புகழை அழிக்க முடியுமா? அவ்வளோதான்.
இல்லை அழிக்க முடியுமான்றதுக்காக நீங்கள் எதை வேணாலும் பேசி போக முடியாது. உதாரணம், புகழ் அழிக்க முடியும்னா அதுக்கு உதாரணம் சொல்கிறேன். ambedkar வீடை வாங்கினான்றாங்க, லண்டனில் போய் வாங்கினாங்க, இத்தனை ஸ்கொயர் ஃபீட் உள்ள வீட்டை வாங்கினாங்க, இவ்வளோ ஆயிரம் செலவு பண்ணாங்க, எல்லாம் சரிதான். நீங்கள் ambedkar அப்படி பண்ணால் ambedkar சொன்னதை நடைமுறையில் படுத்தணும். நீ வீட்டை ambedkar வாழ்ந்த வீட்டை வச்சுட்டு என்ன பண்ணுறது? ambedkar போட்ட கோட்டை வச்சுட்டு கைத்தடி வச்சுட்டு என்ன பண்ணுறது? ambedkar சொன்னதை நீ நடைமுறைப்படுத்துறதுக்கு என்ன செய்ய போகிற? அதுக்கு என்ன சொல்கிற? அதுக்கு இந்த ஆட்சி என்ன சொல்லுது? அதுதான் நம்ம கேள்வி. அப்போ ambedkar சமத்துவத்தை சொன்னார். அடித்தட்டு மக்களுக்கான பிற்படுத்தப்பட்ட தன்னுடைய பதவி, அமைச்சர் பதவியை திறந்தது எதுக்கு? 4 காரணங்களில் ஒன்று பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கானது, இந்து குடும்பத்தில் பிறந்த இந்து சமூகத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கான சொத்துரிமைக்காக பண்ணார், விதவை அதாவது விவாகரத்து சட்டத்துக்காக பண்ணார். இந்த காரணியை பற்றி நீ என்ன சொல்கிறீங்க? அதுக்கு வாங்க. அப்போ அம்பேத்கரை பற்றி பேசாமல் இப்போ தான் அம்பேத்கரை பற்றி பேச வேண்டிய அவசியம் இருக்குது. இப்போ அம்பேத்கரை பற்றி பேசலைன்னா தான் சிக்கல். அப்போ அம்பேத்கரை பற்றி பேசுறது உங்களுக்கு ஏன் எரிச்சல் வருது அப்படின்னா, ambedkar மிக வலுவான அரசியல் சாசனத்தை எழுதி கொடுத்து ஒரு பாதுகாப்பு வளையத்தை உருவாக்கிட்டார். இந்த பாதுகாப்பு வளையத்தை உடைக்க முடியாமல் தடுமாறுறாங்க. ஆகையினால amitshaவுடைய பேச்சிலேயே அவருடைய எண்ணம் பொதிந்திருந்தது. தன்னை அறியாமல் வேகமாக அந்த கடும் கோபத்தில் வருது. அந்த வர்றது எதை ஒப்பிட்டு பார்க்கணுன்னா, ambedkar மதம் பௌத்தம் தழுவுறப்போ உறுதிமொழி எடுக்கிறாரு. 22 உறுதிமொழி இருக்கு. அந்த 22 உறுதிமொழியில் நான் ராமனையும் கிருஷ்ணனையும் வணங்க மாட்டேன், ஏனைய இந்து கடவுள் எதையும் வணங்க மாட்டேன் அப்படின்னு வரிசையாக அது வரும். மூட பழக்க வழக்கங்கள் நான் பின்பற்ற மாட்டேன்னு அது வரிசையாக வரும். எல்லாம் சுயமரியாதையோடு சேர்ந்து ஒன்று ஒன்று வார்த்தையில் வரும். அப்போ ராமனையும் கிருஷ்ணனையும் வணங்க மாட்டேன் அப்படின்னு சொன்ன அம்பேத்கரை உங்களுக்கு எரிச்சல் தானே வரும், எரிச்சல் தானே வரும். அப்போ நாங்கள் என்ன சொன்னோம், ambedkar வழியில் மனுஷனை மனுஷனாக பார்க்குற எங்களுக்கு ambedkar பெருசாக தெரியல.
இல்லை, நீங்கள் அம்பேத்கரை பாஜக மட்டும் பேசுனதால உங்களுக்கு கோபம் வருதா? மற்ற கட்சிகள் எல்லாம் அம்பேத்கருக்கான அங்கீகாரம் கொடுத்துருக்காங்களா?
கொடுக்கல தான்.
அப்போ ஏன் அதெல்லாம் குரலே எழுப்ப மாட்டாங்க?
இப்போ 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 என்ன நடக்குது? இப்போ என்ன நடக்குது?
ஒன்றும் இல்லை. இப்போது amitsha பேசிட்டாரு, விசிகாவில் அறிக்கை விடுறாங்க, 1000 முறை அம்பேத்கரோட முழக்கம் முழங்கப்படும் சொல்கிறாங்க.
இப்போ அவர் பேசினாலே என்ன நடக்குது? இருங்க, நான்
அப்படி முழங்குறதெல்லாம் என்ன ஆகிட போகுது?
அதனால ஒன்றும் பெருசாக வேணும். நான் இப்போ நேற்று கேட்குறேன், நேற்று ஒரு விஷயம் வந்திருக்கு, இன்றைக்கி காலைல செய்தித்தாளில் பாருங்கள். தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் மகேஷ், அன்பில் மகேஷ் வந்து பேசியிருக்காரு. நீங்கள் வந்து ambedkar ambedkarனு சொல்கிறது ஃபேஷனாக போச்சு என்ன, இது ambedkar என்னென்னா புஷ்பாவா பூவா அப்படின்னு அந்த படத்தில் ஒரு டைலாக் பேசியிருக்காரு. மகேஷ் பேசுகிறாரு. அவர் பிறப்பால் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர், ஒரு மறவர் கள்ளர் சமுதாயத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் இப்போ பேச வச்சிருக்கார்ல, இந்த தேவையும் நம்ம வரவேற்க வேண்டியது. அப்போ amitsha வந்து பேசுனது வந்து அவர் மேலே எதிர்ப்பு நமக்கு இருந்தாலும் அதன் வழியாக வேறு ஒரு ரிசல்ட் கிடைக்குது. அந்த ரிசல்ட் நம்ம வரவேற்கிறோம், அவ்வளோதான். ராகுல் காந்தி பேசுகிறாரு, இவர் திமுக பேசுது, காங்கிரஸ் பேசுது, எல்லா மாநிலத்தை கூடிய பாஜக தவிர அத்தனை பேரும் பேசிட்டாங்க. பாஜக கூட்டணியில் இருக்கிறவங்களும் வாயை பற்றி அமைதியாக இருக்கிறாங்க. அவங்களுக்கும் உள்ளுக்குள்ளே இரடா நமக்கு ஓட்டை ஆப்பு வச்சுட்டு போகிறாரு, பெரிய மாசு வாக்கு வங்கிகள் இதுதானே, இதை போய் கை வைக்கிற மாதிரி இப்படி பேசிட்டாருன்னு எல்லாம் உட்காந்துருக்காங்க. modi மன்னிப்பே கேட்குறாரு, ஆனால் amitsha கேட்காம சுற்றி வளைச்சி கேட்குறாரு. இந்த நெருக்கடியை உருவாக்குறதே வந்து உருவாக்குறதுக்கு இந்த முழக்கங்கள் தேவைன்னா
இல்லை, நீங்கள் இதை ஒட்டுமொத்தமாக எப்படி பார்க்குறீங்க? ambedkar ஒரு மார்க்கெட்டிங் லீடராக பார்க்குறாங்களா? அவங்களோட பொலிட்டிக்கல் ஸ்டாண்டு பேசுறதுக்கு அம்பேத்கரை ஒரு பகடக்காயாக பயன்படுத்துகிறாங்களா?
இப்போ இருக்கலாம். நான் இல்லைன்னா மறுக்கல, நான் எல்லா கட்சியும் தான் சேர்த்து தான் சொல்கிறேன்.
நான் எல்லா கட்சியும் சொல்கிறேன்.
எல்லாருமே பாருங்க, நான் தலித்து கட்சிகளே சொல்லுவேன். சில பேர் ambedkar படத்தை போட்டிருப்பாங்க, ஆனால் SC/ST act வழக்கு கொடுத்துட்டு பிரச்சனை வரப்போ வந்து சமரசமாக போயிடுவாங்க, பயந்து போயிடுவாங்க. அது ஒரு அம்பேத்கருக்கு அழகு கிடையாதுல்ல. எதிர்த்து போராடணும், செத்தாலும் சாகிற வரைக்கும் கடைசி சொட்டு ரத்தம் சிந்தி உயிர் போகிற வரைக்கும் எதிர்த்து நிற்கணும். அதுதான் ஒரு பியூர் அம்பேத்கரிஸ்ட்டு, ஒரு பியூர் பெரியாரிஸ்ட்டு, பியூர் மார்க்சிஸ்ட்டுன்னு. அப்போ அதில் வந்து சில சிக்கல்லாம் வருது. அப்போ நமக்கு எல்லா இடத்துலையும் வருது. அப்போ ambedkar படம் வச்சுருக்கவங்கெல்லாம் பாக்கெட்டில் ambedkar படம் வச்சுருந்தாலோ இல்லை ambedkar போட்டு போஸ்ட் ஓட்டியிருந்தாலோ, இப்போ பாமக அடிக்கிற போஸ்ட்டில் ambedkar படம் இருக்கும். ambedkar கொள்கையை 260 சிலையை மேலே ராமதாஸ் உருவாக்குனார், தொடக்கத்தில் நல்லா தான் இருந்தார். இப்போ நத்தம் பிரச்சனைக்கு பிறகு நீங்கள் வந்து ambedkar படத்தை போட்டு அடிக்கிறதுக்கு அந்த கட்சிக்கு என்ன தகுதி இருக்குது, என்ன உரிமை இருக்குது? அந்த கட்சியில் நீலக்கொடி மேலே வச்சாங்க, பொதுச் செயலாளர் தலித்து தான், எல்லாம் ரைட்டு தான். இப்போ கட்சியோட ஸ்டாண்ட் என்ன, கட்சியோட நடவடிக்கை என்ன, அந்த கட்சியோட நடவடிக்கைகளை பதில் சொல்லணும்ல, சிக்கலாயிடுச்சுல இந்த பிரச்சனை. அப்போ இப்போ என்னாச்சு, இப்போ ராமதாஸ் போட்டு அடிக்கிறதுக்கும் நான் போட்டு அடிக்கிறதுக்கும் விடுதலை சிறுத்தை போட்டு அடிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அப்போ அது மாதிரி தான் பாஜக போட்டு அடிக்கிறதுக்கும் காங்கிரஸ் போட்டு அடிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது.
அப்போ ambedkar குறிப்பிட்ட ஒரு சமூகத்தை சார்ந்த தலைவர் மட்டும்தான் போற்றப்படணும்னு நினைக்கிறீங்களா?
அப்படி எப்படி சொல்ல முடியும்? ஏங்க, ambedkar தன்னுடைய பதவியை வந்து உதறி தள்ளிட்டு வரப்பயே வந்து யாருக்காக உதவி தந்தார்? பட்டியல் சமூகத்துக்காக உதவி தந்தார்.
பிற்படுத்தப்பட்ட சமூகத்துக்கான செஞ்சார். அதுவும் சொல்ல போனால் இந்து பெண்களுக்கு வந்து விவாகரத்து உரிமை சட்டம்னா அது பார்ப்பன சமூகத்தை சேர்ந்த பார்ப்பனராக இருக்கக்கூடிய தங்களை இந்துக்களாக உணர்ற பார்ப்பனிய வீட்டு பெண்களுக்கான உரிமையை சேர்த்தான அடங்கியிருக்குது. அது எப்படி நம்ம விட முடியும்? அது எப்படி நீங்கள் புறந்தள்ள முடியும்? அப்போ பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய இன்னைக்கு பிற்படுத்தப்பட்ட மக்கள் இன்னைக்கு இந்த நிலைமைக்கு இந்தியாவில் இருக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு யார் காரணம்? ambedkar தான். இன்றைக்கி கிட்டத்தட்ட முழுமை அடையலை, முழுமை அடைஞ்சிருந்தால் ரெவல்யூஷன் புரட்சி மாறி வந்திருக்கும், ஒரு தீர்வு கிடச்சிருக்கும். பிற்படுத்தப்பட்ட சமூக மக்களுக்கு இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் இன்னைக்கு இருக்கிறத முழுமையாக கொடுத்திருந்தாலே இந்தியாவில் புரட்சி வந்திருக்கும். கணக்கெடுக்கவே மக்கள் தொகை கணக்கவே எடுக்க மாட்டான். அப்போ என்ன அர்த்தம்? நீங்கள் கேட்குற கேள்வி காங்கிரஸுக்கு தான் பொருந்தும், நான் இல்லைன்னு சொல்ல, எல்லாம் சேர்த்தான் சொல்கிறேன்.
திமுகவும் பொருந்தும்,
ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பிற்படுத்தப்பட்ட சமூக மக்களுக்கான அந்த ஸ்டேட்டில் வந்து முக்கியத்துவம் கிடைக்கும், ஆனால் பட்டியல் சமூக மக்களுக்கான முக்கியத்துவம் கிடைக்காது. இது பகிரங்கமான குற்றச்சாட்டு திமுக மேலே வைக்கிறேன். இல்லைன்னா ஒளிவு முறை இருக்குது. எனக்கு என்ன காசா பணமாக கொடுக்க போகிறாங்களா, நாளைக்கு என்ன எனக்கு ஒன்று கொடுக்க போகிறது நிற்க போகுது? அதெல்லாம் கிடையாது. உண்மையை சொல்கிறேன். இன்றைக்கி ஓரளவுக்கு இப்போ வந்து பேசுகிற பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் பேசக்கூடிய சூழல் ஏன்னா பிஜேபியுடைய கரம் வலுப்பெறுது. அவன் வச்சு அவனுடைய யுத்தியும் அரசியல் அந்த கூட்டமைப்பு உருவாக்குற தன்மை என்னன்னா, அவன் வந்து ஒவ்வொரு சாதிக்குள்ளேயும் உள்ளே பூந்து அவன் வந்து மடை மாத்துறான். உள்ள இளைஞர்கள்ட்ட வந்து பொய்யான செய்தியை கட்டவிழ்த்து அதை கட்டமைத்து அதுலேருந்து ஒரு தனக்கான ஆதாய அரசியலை கட்டமைச்சு தொடர்ந்து வந்துட்டு இருக்கிறதுனால அது தமிழ்நாட்டில் எடுபடாமல் போனாலும் கூட பலமாயிட்டே இருக்கிறாங்க. 1% 2% இருந்தாங்க, இப்போ 8% 10% 13% தெரியலன்ற அளவுக்கு பலமாக இருக்கு. ஒரு இடத்துல கூட்டம் நடத்தினா இன்றைக்கி 2000 பேர் தள்ளுறான், 20 பேருக்கு மேலே யாரும் வர மாட்டான்.
இன்னைக்கு வந்து அரசியல் கலா யதார்த்தம் சாதியும் பணமும் தான் பேசிகிட்டு இருக்கா
இருக்குது. இது என்றைக்கும் அதான் பேசிகிட்டு இருக்கு, அதே தான் போராடுறோம். பணமும் சாதியும் தான் இன்றைக்கி இந்திய அரசியல் தீர்மானிக்கல, அதில் ஒன்றும் மாற்றுக்கிறதே இல்லை. அதுவும் பார்ப்பனர் இருந்தால் அவன் தேர்தல் நிற்காமையே ஆனால் அதாவது ஆடாமல் ஜெயிச்சோம் மாடான்றது இந்த பாட்டு வரி யாருக்கு பொருந்தனா பார்ப்பனருக்கு தான் பொருந்தும். ஆட்டத்தில் விளையாடவே மாட்டான், ஆனால் கப்பை வந்தால் வாங்கிட்டு போகிறான். ஆட்டத்தில் விளையாடவே மாட்டான், கிரவுண்டுக்குள்ளே இருக்க மாட்டான், ஆனால் ஆட்ட நாயகனாக வந்தான் இருக்கிறான். ஆட்டத்துக்குள்ளே எந்த விளையாட்டு விளையாட மாட்டான், ஆனால் ஆட்ட நடுவராக வந்தான் இருக்கிறான். உச்சநீதிமன்றமாக இருக்கட்டும், உயர்நீதிமன்றமாக இருக்கட்டும், அல்லது வந்து பாராளுமன்றமாக இருக்கட்டும், அல்லது எல்லா துறை செக்ரட்டரியாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் கோயிலிருந்து கருவறையிலேருந்து அதிகாரம் மட்டும் எங்கெல்லாம் இருக்கோ அந்த இடத்துல அவனாக நிராகரித்து தூக்கி போட்டு போனாலுன்னு சப்பி கொட்டையை தூக்கி போட்ட மாதிரி தூக்கிட்டு போட்டு போனாலும் உண்டு ஒழிய மற்றபடி வாய்ப்பு இல்லை. அந்த அளவிற்கு அவர்கள் இன்னும் ஆளுமை மிக்கவர்களாகத்தான் இருக்கிறார்கள். இதையெல்லாம் எதிர்த்து தான் போராடுறவர் தான் ambedkar. அம்பேத்கருடைய கருத்தியல், சித்தாந்தம், கோட்பாடு, அரசியல். அந்த அரசியல் ஒரு வடிவமாக்கப்பட்டு அரசமைப்பு சட்டமாக இன்றைக்கு நமக்கு பாதுகாப்பாக இருக்குது. இந்த பாதுகாப்பை உடைச்சிட்டோம்னா இந்த குடியுரிமை சட்ட திருத்தம் மாதிரி இன்னும் பல திருத்தத்தை கொண்டு வந்து கதையை முடிச்சலான்னு முடிவு பண்ணுறாங்க. அதுக்கு தடையாக இருக்கிறது அரசமைப்பு சட்டம். எனவே தான் ambedkar அவர்களுக்கு எரிச்சலை ஊட்டுகிறது. ambedkar என்கிற சொல் அவர்களுக்கு எரிச்சல் ஊட்டுது. கடவுளே கடவுளேன்னு சொன்னால் கூட ஏழு கடல் தாண்டி 7 லோகம் தாண்டி உங்களுக்கு விமோசனம் கிடச்சுன்னு. கடவுளை நான் பார்த்ததில்லை, கடவுள் என்னை நேராக வந்து இப்போ காப்பாற்ற எனக்கு தெரியாது. ஆனால் இந்த நூற்றாண்டில் கடந்த 2000 ஆண்டுகளுக்கு மேலாக நான் பட்ட துன்பம், துயரம், அடிமைத்தனம் இதிலிருந்து விடுவித்த மகத்தான புரட்சியாளர், தலைவர், அரசியல் ஞானி, அறிவு ஆசான் ambedkar தான். அம்பேத்கரை யார் சிறுமைப்படுத்தினாலும் அது சிறுமைப்படுத்த முடியாது. அது நெருப்பு துண்டு, அதை தொட்டவர்கள் பொசுங்குவார்கள், எரிவார்கள், பற்றி எரியும். அப்படித்தான் இன்றைக்கு நாடு பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. ஒருபோதும் அம்பேத்கரை யாரும் சிறுமைப்படுத்திவிட முடியாது. ஆனால் இதன் மூலம் தங்களுடைய வேட்கையை தீர்த்து கொள்ள, தனித்து கொள்ள அவர்கள் முயற்சி செய்வதை தடுப்பதற்கு மீண்டும் நாங்கள் ambedkar என்கிற ஆயுதத்தை கையில் எடுப்போம். அரசியலமைப்பு சட்டம் என்கிற அந்த பாதுகாப்பு வளையத்தை மீண்டும் நாங்கள் உறுதிப்படுத்துவோம். இதற்கு எதிராக ஜெய்பீம் என்கிற முழக்கத்தை முழங்கி, ஜெய் ஸ்ரீராம் என்கிற முழக்கத்தோடு கும்பல் வன்முறையை கட்டவிழ்த்து விட்டு இன்றைக்கு ஒரு அமைதியற்ற சூழலில் இந்த நாட்டை நகர்த்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த சுரண்டல்வாதிகளிடமிருந்து நாட்டை மீட்பதற்கு, மக்களை பாதுகாப்பதற்கு ஜெய்பீம் என்றே முழங்குவோம்.
கற்பி ஒன்று சேர் புரட்சி செய். இன்றைக்கி ambedkar மறைந்தாலும் அவரோட பெயர் இன்றைக்கி புரட்சி செஞ்சுட்டு இருக்கு நாட்டில். பார்ப்போம். பல கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்திருக்கீங்க. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.